சுவையான மலாய் சிக்கன் வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வெங்காயம் ரெண்டு சின்ன சைஸில் இது போட்டுப்போம். ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு முந்திரி போட்டுக்கலாம். அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி வேக வச்சிடலாம். இதில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அந்த ஏலக்காய், பட்டை அதெல்லாம் எடு எடுத்தாச்சு. வெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் போட்டு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயமும் முந்திரியும் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். மூடி ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். இருபது நிமிஷம் அந்த தண்ணியில் வெந்திருக்கு. இப்போ நான் அரைச்சி வச்ச அந்த வெங்காயமும் முந்திரி பேஸ்ட்டும் இப்போ இதில் ஊற்றுறேன். இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ம் நல்லா கிரேவியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சீஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். க்ரீம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடைசியாக கஸ்தூரி மேத்தி, இதை நல்லா கையிலேயே நல்லா தூள் பண்ணி மேலக்க கொஞ்சம் போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மலாய் சிக்கன் ரெடி.